jactojeo வாழியவே,
jactojeo வாழியவே,
jactojeo வாழியவே,
jactojeo வாழியவே.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அல்லும் பகலும் பாராமல்,
அல்லும் பகலும் பாராமல்,
கோடையும் குளிரும் பாராமல்,
கோடை குளிரும் பாராமல்,
அரசு ஊழியர் போராட்டத்தில்,
அரசு ஊழியர் போராட்டத்தில்,
ஆசிரியர்கள் போராட்டத்தில்,
ஆசிரியர்கள் போராட்டத்தில்,
மாணவர்கள் போராட்டத்தில்,
மாணவர்கள் போராட்டத்தில்,
விவசாயிகள் போராட்டத்தில்,
விவசாயிகள் போராட்டத்தில்,
இயக்கம் ஒன்றே லட்சியமாய்,
இயக்கம் ஒன்றே லட்சியமாய்,
இயற்கை கொடியை ஏந்தி பிடித்து,
இயக்க கொடியை ஏந்தி பிடித்து,
இன்குலாப் முழக்கமிட்டு,
இன்குலாப் முழக்கமிட்டு,
ரத்தம் சிந்திய வீரர்களே,
ரத்தம் சிந்திய வீரர்களே,
இன்று இழிந்த தோழர்களே,
இன்று இழிந்த தோழர்களே,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
நீங்கள் காட்டிய பாதையிலே,
நீங்கள் காட்டிய பாதையிலே,
போராட்ட பாதையிலே,
போராட்ட பாதையிலே,
நாங்கள் வருவோம் தோழர்களே,
நாங்கள் வருவோம் தோழர்களே,
முன்னேறிடுவோம் தோழர்களே,
முன்னேறிடுவோம் தோழர்களே,
முன் சென்றிடுவோம் தோழர்களே,
முன் சென்றிடுவோம் தோழர்களே,
முன் சென்றிடுவோம் தோழர்களே,
முன் சென்றிடுவோம் தோழர்களே.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், சிறக்கட்டும்,
வெல்லட்டும், சிறக்கட்டும்.
jactojeo போராட்டம்,
jactojeo போராட்டம்,
மாநிலம் முழுவதும் போராட்டம்,
மாநிலம் முழுவதும் போராட்டம்,
பெருந்திரள் முறையீடு,
பெரும் திரள் முறையீடு,
வெல்லட்டும், சிறக்கட்டும்,
வெல்லட்டும், சிறக்கட்டும்,
வெல்லட்டும், சிறக்கட்டும்,
வெல்லட்டும், சிறக்கட்டும்.
ஒன்றிய அரசு, மாநில அரசு,
ஒன்றிய அரசே, மாநில அரசே,
ஒன்றிய அரசு, மாநில அரசு,
ஒன்றிய அரசே, மாநில அரசே,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
தோற்று போன திட்டமான,
தோற்று போன திட்டமான,
தூக்கி எறிந்த திட்டமான,
தூக்கி எறிந்த திட்டமான,
புதிய பென்ஷன் திட்டத்தை
புதிய பென்ஷன் திட்டத்தை
உடனடியாக ரத்து செய்,
உடனடியாக ரத்து செய்,
உடனடியாக ரத்து செய்,
உடனடியாக ரத்து செய்.
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்,
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்,
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்,
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு,
அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு,
அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு,
அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு
பழைய பென்ஷன் திட்டத்தை
பழைய பென்ஷன் திட்டத்தை
உடனடியாக வழங்க வேண்டும்,
உடனடியாக வழங்க வேண்டும்.
மத்திய அரசு, ஒன்றிய அரசு,
மத்திய அரசே, ஒன்றிய அரசே,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
புதிய கல்வி திட்டத்தை
புதிய கல்வி திட்டத்தை
உடனடியாக ரத்து செய்,
உடனடியாக ரத்து செய்.
ஒன்றிய அரசு, மத்திய அரசு,
ஒன்றிய அரசே, மத்திய அரசே,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
எட்டாவது ஊதிய குழுவை
எட்டாவது ஊதிய குழுவை
உடனடியாக அமல்படுத்து,
உடனடியாக அமல்படுத்து,
உடனடியாக அமல்படுத்து,
உடனடியாக அமல்படுத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக.
சத்துணவு ஊழியர்களுக்கும்
சத்துணவு ஊழியர்களுக்கும்
அங்கன்வாடி ஊழியர்களுக்கும்
அங்கன்வாடி ஊழியர்களுக்கும்
வருவாய் கிராம ஊழியர்களுக்கும்
வருவாய் கிராம ஊழியர்களுக்கும்
ஊர் புற நூலகர்களுக்கும்
ஊர் புற நூலகர்களுக்கும்
எம்ஆர்பி செவிலியர்களுக்கும்
எம்ஆர்பி செவிலியர்களுக்கும்
கால முறை ஊதியத்தை
கால முறை ஊதியத்தை
உடனே வழங்கு, உடனே வழங்கு,
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
தமிழக அரசு உடனே வழங்கு,
தமிழக அரசே உடனே வழங்கு.
ஒன்றிய அரசு மாநில அரசு,
ஒன்றிய அரசே மாநில அரசே,
ஒன்றிய அரசு மாநில அரசு,
ஒன்றிய அரசே மாநில அரசே,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் கால வாக்குறுதியை
தேர்தல் கால வாக்குறுதியை
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று
என்று சொல்லி ஆர்ப்பாட்டம்,
என்று சொல்லி ஆர்ப்பாட்டம்,
jactojeo ஆர்ப்பாட்டம்,
jactojeo ஆர்ப்பாட்டம்,
பெருந்திரள் முறையீடு,
பெருந்திரள் முறையீடு,
கோவை மாவட்ட முறையீடு,
கோவை மாவட்ட முறையீடு,
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
காத்திருந்தோம், காத்திருந்தோம்,
காத்திருந்தோம், காத்திருந்தோம்,
நாலரை ஆண்டு காலமாக,
நாலரை ஆண்டு காலமாக
காத்திருந்தோம், காத்திருந்தோம்,
காத்திருந்தோம், காத்திருந்தோம்,
காத்திருந்து பயனில்லை,
காத்திருந்து பயனில்லை,
காத்திருந்து பயனில்லை,
காத்திருந்து பயனில்லை.
அதனால் தானே போராட்டம்,
அதனால் தானே போராட்டம்
நடக்குது பார், நடக்குது பார்,
நடக்குது பார், நடக்குது பார்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
ஏற்றுக்கொண்ட கோரிக்கையை
ஏற்றுக்கொண்ட கோரிக்கையை
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று.
குழுக்கள் குழுக்கள் என்று சொல்லி
குழுக்கள் குழுக்கள் என்று சொல்லி
குழுக்களை போட்டு தானே
குழுக்களை போட்டு தானே
காலத்தை கடத்தாதீங்க,
காலத்தை கடத்தாதீங்க,
காலத்தை கடத்தாதீங்க,
காலத்தை கடத்தாதீங்க.
தமிழகத்தின் முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
மாண்புமிகு முதல்வரே,
மாண்புமிகு முதல்வரே,
நிறைவேற்றுங்கள், நிறைவேற்றுங்கள்,
நிறைவேற்றுங்கள், நிறைவேற்றுங்கள்.
அரசு ஊழியர் கோரிக்கையை,
அரசு ஊழியர் கோரிக்கையை,
ஆசிரியர்களின் கோரிக்கையை,
ஆசிரியரின் கோரிக்கையை
உடனடியாக நிறைவேற்றுங்கள்,
உடனடியாக நிறைவேற்றுங்கள்,
உடனடியாக நிறைவேற்றுங்கள்,
உடனடியாக நிறைவேற்றுங்கள்.
அஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம்.
மண்டியிட்டு கால் பிடித்து,
மண்டியிட்டு கால் பிடித்து,
மண்டியிட்டு கால் பிடித்து,
மண்டியிட்டு கால் பிடித்து
அடிமை சாசனம் கோர மாட்டோம்,
அடிமை சாசனம் கோர மாட்டோம்,
அடிமை சாசனம் கோர மாட்டோம்,
அடிமை சாசனம் கோர மாட்டோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
தமிழக முதல்வரை எச்சரிக்கை,
தமிழக முதல்வரை எச்சரிக்கை,
எச்சரிக்கை செய்கின்றோம்,
எச்சரிக்கை செய்கின்றோம்,
எச்சரிக்கை செய்கின்றோம்,
எச்சரிக்கை செய்கின்றோம்.
மோதாதீங்கள், மோதாதீங்கள்,
மோதாதீங்க, மோதாதீங்க.
அரசு ஊழியர் ஆசிரியரோடு,
அரசு ஊழியர் ஆசிரியரோடு
மோதாதீங்கள், மோதாதீங்கள்,
மோதாதீங்க, மோதாதீங்க.
ஏற்றுக்கொண்ட கோரிக்கையை,
ஏற்றுக்கொண்ட கோரிக்கையை,
தேர்தல் கால கோரிக்கையை,
தேர்தல் கால கோரிக்கையை
உடனடியாக நிறைவேற்ற வேண்டும்.
உடனடியாக நிறைவேற்ற வேண்டும்.
கோரிக்கைகள் நிறைவேற்றவிட்டால்,
கோரிக்கைகள் நிறைவேற்றாவிட்டால்,
கோரிக்கை நிறைவேற்றவிட்டால்
கோரிக்கைகள் நிறைவேற்றாவிட்டால்
தமிழக மண்ணில் போராட்டம்,
தமிழக மண்ணில் போராட்டம்,
jactojeo போராட்டம்,
jactojeo போராட்டம்
நாளும் நாளும் வெடித்து கிளம்பும்,
நாளும் நாளும் வெடித்து கிளம்பும்.
எச்சரிக்கை செய்கின்றோம்,
எச்சரிக்கை செய்கின்றோம்,
எச்சரிக்கை செய்கின்றோம்,
எச்சரிக்கை செய்கின்றோம்.
நிச்சயமாய் நாங்கள் எல்லாம்,
நிச்சயமாய் நாங்கள் எல்லாம்
ஒன்றுபட்டு நிற்கின்றோம், ஒன்றுபட்ட எங்களுக்கு,
ஒன்றுபட்டு நிற்கின்றோம். ஒன்றுபட்ட எங்களுக்கு
ஜாதி இல்லை, மதம் இல்லை,
ஜாதி இல்லை, மதமில்லை,
இனமில்லை, மொழி இல்லை,
இனமில்லை, மொழி இல்லை,
கொள்கையுண்டு, கோரிக்கையுண்டு,
கொள்கையுண்டு, கோரிக்கையுண்டு,
கொள்கையுண்டு, கோரிக்கையுண்டு,
கொள்கையுண்டு, கோரிக்கையுண்டு,
கோரிக்கைகள் பல உண்டு,
கோரிக்கைகள் பல உண்டு.
கோரிக்கைகள் வென்றிடவே,
கோரிக்கைகள் வென்றிடவே
கோடிக்கைகள் போராடும்,
கோரிக்கைகள் போராடும்.
லட்சியங்கள் வென்றிடவே
லட்சியங்கள் வென்றிடவே
லட்சம் கைகள் போராடும்,
லட்சம் கைகள் போராடும்.
கோடிக்கால் பூதமெங்கே,
கோடிக்கால் பூதமிங்க,
கோடிக்கால் பூதமெங்கே,
கோடிக்கால் பூதமிங்க,
கோபத்தின் ரூபமெங்கே,
கோபத்தின் ரூபமிங்க,
தொழிலாளி வர்க்கம் எங்கே,
தொழிலாளி வர்க்கமிங்க,
தொழிலாளி வர்க்கம் எங்கே,
தொழிலாளி வர்க்கமிங்க,
எதிர்த்து நின்றால் பஸ்மம் எங்கே,
எதிர்த்து நின்றால் பசுங்க,
எதிர்த்து நின்றால் பஸ்மம் எங்கே,
எதிர்த்து நின்றால் பசுங்க.
ஒன்று படுவோம், போராடுவோம்,
ஒன்றுபடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், முன்னேறுவோம்,
போராடுவோம், முன்னேறுவோம்.
தோற்றதில்லை, தோற்றதில்லை,
தோற்றதில்லை, தோற்றதில்லை,
தொழிற்சங்கம் தோற்றதில்லை,
தொழிற்சங்கம் தோற்றதில்லை,
தோற்றதில்லை, தோற்றதில்லை,
தோற்றதில்லை, தோற்றதில்லை,
கேட்டதிய தோற்றதில்லை,
jactojeo தோற்றதில்லை,
கேட்டதில்லை, கேட்டதில்லை,
கேட்டதில்லை, கேட்டதில்லை,
தோற்ற சரித்திரம் கேட்டதில்லை,
தோற்ற சரித்திரம் கேட்டதில்லை,
தோற்ற சரித்திரம் கேட்டதில்லை,
தோற்ற சரித்திரம் கேட்டதில்லை.
ஒன்று வருவோம், போராடுவோம்,
ஒன்றுபடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், முன்னேறுவோம்,
போராடுவோம், முன்னேறுவோம்,
போராடுவோம், முன்னேறுவோம், தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை.
போராடுவோம், முன்னேறுவோம். ஓங்குக, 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 ஓங்குக.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.
இறுதி வெற்றி ஈட்டும் வரை இறுதி வெற்றி.
போராடுவோம். நமது.